என்னட்டி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவியோ? இன்னொரு தடவை இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பாத்துக்க.
இப்ப மட்டும் என்ன மனுஷனாவா இருக்கிறிய?
பாவம் அவிய ஒரு வயசானவிய, வயசானவியன்னு கூட பார்க்காம இப்படி பண்ணி வச்சிருக்கா. அவிய உனக்கு என்ன பாவம் பண்ணாவ இப்படி அவியலை போட்டு பாடுபடுத்தி வச்சிருக்கா?
அது இல்லைங்க வந்து.
பேசாத, வாயை துறக்காத. எனக்கு இருக்க கோபத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது பாத்துக்க.
என்னங்க எதுக்கு இப்படி நீங்க இப்ப கோவப்பட்டுட்டு இருக்கிறிய?
என்னது எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கேனா? நீ செஞ்ச வேலைக்கு கோவப்படாம பின்ன உன்னை உட்கார வச்சு கொஞ்சிட்டு இருப்பாவளோ?
நான் என்னங்க பண்ணுவேன்? உங்க அம்மா தான் என்கிட்ட கேட்டாவ, அதைத்தான் நான் செஞ்சேன். இது ஒரு பெரிய தப்பு நீ பேசிட்டு இருக்கிறிய?
என்னது அவிய உன்கிட்ட கேட்டாவளா? செய்யதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவிய மேலேயா பழைய போட்டுட்டு இருக்கா? இதுக்கு மேல என்கிட்ட ஒன்னும் பேசாத. எனக்கு வர கோவத்துக்கு உன்னை அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடலாமான்னு பாத்துட்டு இருக்கேன்.
மாப்பிள, நானும் அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன். எதுக்கு மாப்பிள என் பொண்ணை போட்டு இப்படி ஏசிட்டு இருக்கிறிய? வாமா, நல்ல வேளை நீ இப்ப வந்த, இல்லைன்னா இவரு என்ன அடிச்சே கொண்டிருப்பாரு. வா முன்னாடியே என்ன எப்படியெல்லாம் பேசி ஏசுகாவணி பாத்தியா? ஆமா மூளை, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் மாப்பிள என் பொண்ணை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறியல? இப்படி கொடுமைப்படுத்திக்கு தான் என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சனோ?
எத்தை நீங்க விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. இவ என்ன பண்ணுனா தெரியுமா? எங்க அம்மாக்கு மூஞ்சில அயன் பாக்ஸ வச்சு தேய்ச்சிட்டா.
என் மூளை நீ இப்படி பண்ணுனா அவைய உன் மாமியார்ல, என்ன இருந்தாலும் அவைய உனக்கு இன்னொரு அம்மா மாதிரி இல்ல, அவையில போய் இப்படியெல்லாம் பண்ணலாமா? ஏம்மா அவியதாம்மா கேட்டாவ என் மூஞ்செல்லாம் ஒரே சுருக்க சுருக்கமா இருக்குன்னு, அதான் அயன் பாக்ஸை வச்சு தேய்ச்சி விட்டேன். இது தப்பாமா? தப்பே இல்லாட்டி தப்பே இல்லை. உன்னை 10 மாசம் சுமந்து பெத்தேன் பத்தியா, அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு.